Tharasu Shyam, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். திமுக இவ்வளவு நாட்களாக தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அதற்கான நகர்வுகள் வந்தது. இப்ப துணை முதலமைச்சராக ஆக்கிட்டாங்க. இளைஞரணியை அவரிடம் ஒப்படைக்கப்பட்டதே எதிர்கால திமுகன்னு தான் போஸ்டர் எல்லாருமே ஒட்டினாங்க. அதை நோக்கி திமுகங்கிற கட்சியுடைய கட்டமைப்பும் பயணிக்க ஆரம்பிச்சிருச்சு. திமுக கட்சியாகவும் சரி, தற்பொழுது தமிழ்நாடு அரசில் திமுக ஆட்சியாகவும் சரி, இவருடைய இந்த எலிவேஷன் இருக்கு இல்லையா, இதை மற்ற கட்சிகள் எப்படி பார்க்கின்றன? அவர்களுக்கு இதில் எது பலம் எது பலவீனம் உங்களுடைய பார்வையில்?
கட்சிகளின் அடுத்த கட்ட தலைமை குறித்து 1955 வந்து அண்ணா ஒரு கோட்பாடு வகுத்திருக்கிறார். அண்ணா மாபெரும் தமிழ் கனவுன்னு ஒரு நூல், அதுல வந்து இது பற்றிய நிறைய குறிப்புகள் இருக்கு. அதாவது கட்சியின் தலைமை வலிவோடும் வனப்போடும் இருக்கும்போதே அடுத்த கட்ட தலைமைக்கு பயிற்சி கொடுக்கணும். அப்பதான் வந்து அந்த கட்சியை மேலும் மேலும் தொடர்ந்து வழி நடத்த முடியும். இது அண்ணா வந்து தம்பிக்கு எழுதின கடிதத்துல குறிப்பிட்டிருக்கிற ஒரு விஷயம். அதை அவர் அப்படியே பின்பற்றி அவர் காலகட்டத்திலேயே 1955 அனைவருக்கும் தெரிந்ததுதான், தம்பி வா தலைமை ஏற்கவா நாவலர் அழைச்சது. அதற்கு அடுத்த சில மாதங்களில் நாவலர் பொதுச் செயலாளர், நாவலர் தலைமையில் 57 தேர்தல். அதற்கு பிறகு 60 மீண்டும் பொதுச் செயலாளர் பதவி வரும்போது போட்டி ஏற்பட்டது, அண்ணாவே பொதுச் செயலாளரானார். இது வரலாறு. ஆக ஒரு கட்சியின் தலைமை என்பது அந்த கட்சியை உருவாக்கியவர்கள் அல்லது வழிநடத்திய தலைவர்கள் காலத்திலேயே அது முடிவு செய்யப்பட வேண்டும் என்பது அண்ணாவின் கோட்பாடு. காரணம், அப்பதான் பயிற்சி கொடுக்க முடியும், அடுத்த கட்ட இளைய தலைமுறைக்கான அந்த சித்தாந்த பிடிப்பு ஏற்படும். அந்த வகையில திரு உதயநிதி அவர்களின் இந்த எலிவேஷனை நான் பார்க்கிறேன். ஆனால் ஒரு பெரிய சவால் அவருக்கு இருக்கு. என்ன சவால் அப்படின்னா, அவர் இன்னமும் கடக்க வேண்டிய களம் வந்து ரொம்ப மிக மிக அதிகமாக இருக்கும், காலமும் மிக மிக அதிகமாக இருக்கும். தொழில்நுட்ப புரட்சி என்பது அரசியலை வந்து தலைகீழாக மாற்றி இருக்கிறது. பழைய சித்தாந்தங்கள், நிறைய சித்தாந்தங்கள் இன்னைக்கு வந்து நம்ம ரீவிசிட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் கூட இருப்போம். இப்போ தமிழ் இருமொழி கொள்கை, இப்படியான விஷயங்களை நம்ம ரீவிசிட் பண்ணணும். பெரியாரோட கடவுள் மறுப்பு கொள்கையை ரீவிசிட் பண்ணித்தான் அண்ணா வந்து 1949 கட்சி துவங்கும் போது ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற அந்த கோட்பாடுக்கு வந்தார். கடவுள் மறுப்பு பெரியார் வலியுறுத்தியது. பெரியாரோட அருமை தம்பிகள் அனைவருமே வந்து அந்த அந்த கருத்துல தான் வந்தாங்க. ஆனா அண்ணா வந்து திமுக தொடங்கும் போது கருத்துல இருந்து மாறுபட்டார். 63 திராவிட நாடு கொள்கைங்கிற அந்த கருத்திலிருந்தே மாறுபட்டார். கட்சியோட அடிப்படை நாதம் அது. ஆனால் திருப்பி அதை ரீவிசிட் செய்தார். வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும், வீடு இருந்தால்தான் நாடு, இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட். இப்படி ரீவிசிட் பண்ணக்கூடிய அளவுக்கான அரசியல் திண்மை அது வந்து திரு உதயநிதி அவர்களுக்கு இருக்கிறதா? அது வந்து காலம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு இடம்.
இப்ப திமுக அப்படி எதை முதல்ல ரீவிசிட் பண்ணணும் உங்களுடைய பார்வையிலிருந்து, உங்க பரிசீலனைனா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கட்சியில எதை முதல்ல ரீவிசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
நான் வந்து கட்சியோட சித்தாந்தங்கள், இப்போ உதாரணமாக திராவிட சித்தாந்தங்கள், அப்போ எங்க காலத்திய இந்தி எதிர்ப்பு போர், இந்தி திணிப்பு எதிர்ப்பு போர், இதெல்லாமே வந்து நம்ம பல நேரங்களில் திருப்பி ரீவிசிட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு போகிறோம். இப்போ ஒரு மொழி திணிப்பெல்லாம் சாத்தியமே இல்லைங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில். எந்த மொழியை வேணாலும் நீங்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ண முடியும் ஈஸியாக. நீங்கள் தமிழில் சொன்னால் அது வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகள்லையும் நமக்கு டெக்ஸ்ட் வடிவத்தில் கிடைக்கக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் வந்துருச்சு. அதனால தான் நான் சொன்னேன், தொழில்நுட்ப புரட்சி வேற. அப்போ அரசியல் என்பது தொழில்நுட்ப புரட்சி சார்ந்தது தான். ஒரு காலகட்டத்தில் நாங்கள் எதெல்லாம் பெருசாக நினைச்சோமோ அன்னைக்கு அதெல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப சுழுவாக இருக்குது, ரொம்ப எளிது. ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்களாக இருந்தது. அப்போ இந்த மாறி வரும் கால சூழலுக்கு ஏற்ப கட்சியை வந்து மீண்டும் ஒரு முறை எந்தெந்த சித்தாந்தங்கள் அடிப்படை சித்தாந்தங்களோ அந்த சித்தாந்தங்களோடு சமரசம் செய்து கொள்ளாமல் மறுசிந்தனை உருவாக்கம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து திரு உதயநிதிக்கு வரும். அதுல முக்கியமான விஷயங்கள் நம்ம இதுவரைக்கும் கடைபிடித்து வந்திருக்கிற பல்வேறு கொள்கைகள்ங்கிறதா என்னோட கருத்து. இப்போ உதாரணமாக நம்மளோட வெல்ஃபேர் ஸ்டேட்ல நம்ம வந்து அனைவருக்கும் எல்லாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இருக்கிறோம். நான் இப்போ ஊர்களுக்கு போயிட்டு வரும்போது பெரிய அளவுக்கான வேலையில்லா திண்டாட்டத்தை பார்த்தேன். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ இல்லைங்க. இன்றைக்கு வந்து வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு. ஆனால் வந்து வேலைக்கே ஆள் கிடைக்கலங்கிற குறைபாடும் விவசாயிகள் மத்தியில் பார்க்கிறேன். அப்ப ஏன் இந்த நிலைமை என்றால், ஒன்று நம்ம வந்து இருக்கிற வேலைகளுக்கு ஏற்ப இளைஞர்களுக்கு திறன் கொடுக்கலையா, அல்லது இருக்கிற திறமைசாலிகளுக்கு ஏற்ப வேலை வாய்ப்புகளை உருவாக்கலையா, இப்படி பலதரப்பட்ட சிந்தனைகள் எனக்கு வந்துச்சு. இவ்வளவு நாள் கழிச்சு கிராமப்புற வறுமையை நான் இப்ப பார்க்கிறேன், மீண்டும் பார்க்கிறேன். அப்போ சாமானியர்களின் கட்சி தானே, சாமானியர்கள் உருவாக்கிய சாம்ராஜ்யம் தானே திமுகவின் 1967 ஆட்சி. சைக்கிள் கடைக்காரங்க வந்து
முதலமைச்சர் தொடங்கி திமுகவினர், திமுக கூட்டணி கட்சியினர் குறிப்பிடக்கூடிய, இப்ப நீங்களே சொன்னீங்க இங்க எல்லாருக்குமான நலத்திட்டமா வச்சிருக்கிறாங்க, அதிலிருந்தே ஒரு ரீவிசிட்டுக்கு தொடங்குறது அப்படிங்கறதெல்லாம் நீங்க சொன்னீங்க. இவங்க சொல்றது இந்த அரசுடைய திட்டங்களில் ஏதாவது ஒன்றாவது ஒரு குடும்பத்தில் பலனடைந்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது இன்னும் நாம கடக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்குன்னு பார்க்கறீங்களா? இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறமும் பார்க்க வேண்டியது இருக்குன்றீங்களா?
இப்ப நம்ம ஃபோக்கஸ் குரூப் கிரியேட் பண்ண தவறுறோமோன்னு நான் நினைக்கிறேன். அதாவது 67 வரைக்கும் என்னோட கல்லூரி காலகட்டத்தோட நிறைவு பகுதி அது. 67 வரைக்கும் நமக்கு ஃபோக்கஸ் குரூப் தேவைப்படலை. ஏன்னா ஷார்டேஜ் யூகம், எல்லாத்துக்குமே ஷார்டேஜ் இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில். அப்போ இயல்பாக எல்லாருக்கும் எல்லாம் ஒரு குடும்பத்துல வந்து ஒரு சிலருக்காவது நன்மை கிடைக்கணும், ஒருவருக்காவது நன்மை கிடைக்கணும், அப்படி நம்ம பார்க்கணுமா? அல்லது கிராமங்கள்ல இருக்கிற 1000 குடும்பங்கள்ல ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிற குடும்பங்களுக்கு முதல் பெனிஃபிட், அதற்கு அடுத்த நிலைமையில இருக்கிற குடும்பங்களுக்கு அடுத்த பெனிஃபிட், இப்படி பார்க்கணுமா? இது வந்து ரொம்ப எனக்கு என்னமோ அது ரொம்ப பெரிய பூதாகரமான ஒரு கேள்வியாக கடந்த ஒரு 3 வருடங்களா நான் பார்க்கிறேன். இப்போ இந்த 1.5 வருடம் கழித்து போகும்போது இன்னமும் அது ஒரு பெரிய விஷயமாக தெரிந்தது. இப்போ உதாரணமாக நம்மளோட பல்வேறு கொள்கைகளை எடுத்துக்கோமே. நம்ம தமிழ்நாடு எதற்கெல்லாம் வந்து பாப்புலர், எதெல்லாம் நம்மளோட ஒரு நம்ம வந்து மறுக்கவே முடியாத மறக்கவே முடியாத கொள்கைகள், அதை நம்ம தனியாக எடுத்துக்கிறோம். அதே நேரத்தில் காலப்போக்குக்கு ஏற்ப மாற்ற வேண்டிய கொள்கைகள், இதை மாற்றணும்னாலே ஒரு பெரிய அளவுக்கான அரசியல் தைரியம் வேணும். அண்ணாவுக்கு அந்த தைரியம் இருந்துச்சு. அதனாலதான் தம்பி வா தலைமை ஏற்கவான்னு சொல்லிட்டு உன் ஆணைக்கு எல்லோரும் கட்டுப்பட்டு நடப்போம்ன்றாரு. அவரோட தம்பி, அவருக்கே வயசு கம்மி, அவரோட தம்பி தலைமை ஏற்க வரும்போது அவரோட ஆணைக்கு, அந்த புதிய தலைவரின் ஆணைக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு நடக்கணும். இப்போ உதயநிதிக்கான சவால் என்ன?
சரி, திமுகவில் இருக்கக்கூடிய சவாலை சரி முடிச்சிருங்க, அதை முடிச்சிருங்க, நான் வரேன்.
உதயநிதிக்கான சவால் என்ன அப்படின்னா, அவர் ஒரே கட்டத்துல வந்து மிக சீனியர்கள், அதாவது பவள விழா கண்ட திமுகவில் பவள விழா கண்ட சீனியர்கள் இருக்காங்க. அவர்களையும் அவர் வந்து அரவணைச்சு கொண்டு போகணும். அதே நேரத்துல அவரிடமிருந்து நிறைய எதிர்பார்க்கிற புதிய இளைஞரணி. இப்ப நான் போகும்போது என்ன பார்த்தேன்னாங்க, என் உயிரிலும் மேலானன்னு பேச்சு போட்டி பேரூராட்சி அளவில் நடக்குது. அது திரு உதயநிதி அவர்கள் ஏற்பாடு தான். ஏன்னா ஒரு பெரிய விஷயமா தான் அதை நினைச்சேன். ஏன்னா நாங்களாம் அந்த பேச்சு போட்டிகள் மூலமா தான் மீண்டும் ஒரு முறை அரசியல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். மாணவ பருவத்தில் அரசியலுக்குள்ள வந்தோம். இப்போ மீண்டும் அந்த ஒரு ரொம்ப இளைய தலைமுறை, அதாவது ஒரு ஸ்கூல் லெவலுக்கு அந்த பேச்சு போட்டி நடக்குது. இப்போ அவங்களுக்கு பழைய சித்தாந்தங்களையோ இல்லை பழைய வரலாறுகளோ சொல்லிக் கொடுக்கும்போது தொன்மம் மறக்காம இருக்கும். ஆனால் அதில் ஒரு மைனஸ் பாயிண்டா எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா, அது புதிய சித்தாந்தங்களை எப்படி வடிவமைக்கணும், இல்லை பழைய சித்தாந்தங்களுக்கு எப்படி காலப்போக்குக்கேற்ப மெருகேற்றணுங்கிற ஒரு அந்த மாதிரியான ஒரு உணர்வு அதில் இல்லை, அது மிஸ்ஸிங். இப்படி வந்து பல இடங்கள்ல வந்து அந்த ஒரு கேப் வந்து எனக்கு புரிஞ்சுது. டீம் பில்டிங்ல இருக்கிற ஒரு ப்ராப்ளமோன்னு நான் நினைச்சேன்.
திமுகவில் இருக்கிற சவாலை சொன்னீங்க. இப்ப திமுக அடுத்த கட்ட நோக்கி நகர்ந்துருது. மற்ற கட்சிகள் 2026 சட்டமன்ற தேர்தல், மற்ற கட்சிகள் இதை எப்படி பார்ப்பாங்க, அவங்களுக்கு எதெல்லாம் சவாலா ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கு அப்படின்னு பார்க்கிறீங்க?
இப்போ அடுத்த தலைமுறை தலைவர்களோட வயது, இன்னைக்கு கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் உதயநிதியோட இந்த எலிவேஷன், அவர் சந்திக்கிற சவால்கள் பற்றிய ஒரு ஆசிரியர் கட்டுரை வெளிவந்திருந்ததுங்க. முக்கியமாக அவங்க குறிப்பிட்டிருந்தது என்ன அப்படின்னா வயது. இப்போ உதயநிதி அவர்கள் 2026 தேர்தலின் போது அவர் என்ன வயதாக இருப்பார், அந்த காலகட்டத்தில் பிற தலைவர்கள் விஜய் உட்பட அவங்க அனலைஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அவருக்குமே 50 வயதாகுது. அப்போ 45 முதல் 50 வயதான தலைவர்கள், அதுல திரு அண்ணாமலை அவர்களின் வயதுங்கிறது 40 தொட்டு தான் இருக்கும். அப்போ தலைவர்களின் வரிசைப்படி, வயது வரிசைப்படி பார்த்தால் இவர் வந்து ரொம்ப இளையவராக இருப்பாரு. இப்போ இந்த வயதுங்கிறது முக்கியமா முக்கியமா இல்லையான்னா நிச்சயம் முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்களோட சேம் காலம், எங்களுக்கு ஒரு 15-20 வயசு சீனியர்கள், அவங்க தான் எங்களுக்கு வந்து பெரிய பெரிய கதாநாயகர்களாக தெரிஞ்சாங்க. அவங்கள தான் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டோம். காங்கிரஸ் கட்சி சுதந்திரத்துக்காக போராடின கட்சி, அது வந்து கிராமங்களில் வந்து கால் ஊன்றி இருந்தது. ஆனால் அவங்க வந்து எங்களுக்கு அந்நியமாக தெரிஞ்சாங்க. காரணம், அந்த சுதந்திரம்லாம் அடைஞ்ச பிறகு அந்த குறிக்கோள் வந்து போயிருச்சு. குறிக்கோள் மிஸ்ஸிங், தேவையில்லை குறிக்கோள். ஏன்னா எங்க காலகட்டத்தில் அப்படியான ஒரு போராட்டங்களை நாங்கள் பார்க்கல. அப்போ திமுகவுமே அந்த காலகட்டத்தில் எதுவா இருந்துச்சு?
திமுக வந்து சாமானியர்களின் கட்சியாக இருந்தது, பல குறிக்கோள்கள் இருந்தன. இன்றைக்கு வந்து 75 வருடம் கழித்து பல குறிக்கோள்கள் அடையப்பட்டு விட்டன. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம செய்யணுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. சமூக நீதி அதெல்லாம் செய்யணுங்க, இடஒதுக்கீடு அதெல்லாம் நீங்க கொடுக்கணுங்க, அதெல்லாம் சாதாரண விஷயம், அதை தாண்டி நீங்க என்ன செய்ய போறீங்க? அதாவது எதிர்பார்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கிறது சாதாரண ஜனங்க மத்தியில. முன்னாடி அந்த எதிர்பார்ப்பு கிடையாது. சின்ன விஷயம் கிடைச்சாலே, அது வீட்டுக்கு கரண்ட் வந்தாலே பெரிய விஷயம்னு வைங்களேன், அப்படியான ஒரு நிலைமை தான். பள்ளிக்கூடத்துல போய் தான் கரண்ட் இல்லாம போய் நைட்டு படிச்சுட்டு இருந்த காலகட்டம் எங்க காலகட்டம்.
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, தம்பி தலைமை ஏற்கவான்னு அவரே கூப்பிட்டார் அண்ணான்னு.
இன்னைக்கு அப்படி இல்லை.
இப்ப ஒவ்வொரு காலகட்டத்திலையும் திமுக வந்து அடுத்த கட்ட தலைவரை அடையாளம் காண்டு அந்த தலைவருக்கு கீழே அந்த கட்சி இயங்குற கட்டமைப்போட தான் வளர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதுல சில இடங்கள்ல சில சர்ச்சைகள், முரண்கள், எதிர்ப்புகள், அவங்க பிரிஞ்சு போய் அவங்க இன்னொரு கட்சி ஆரம்பிச்சது, இதையும் அந்த கட்சி பார்த்துருச்சு அந்த மாதிரி வரலாறுகளை. ஆனால் இப்ப அதிமுக மீது வைக்கப்படுகிற விமர்சனம், அடுத்த தலைமையை அடையாளம் காண்பிக்காம போயிட்டாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் அங்க வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த வாதத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க? இவர்கள் வந்து அதை செய்யறதற்கான ஒரு நியாயமானதான ஒரு விமர்சனமா, இல்ல அந்தந்த கட்சிக்கான இலக்கணத்தோட அது இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கிறதா?
அது political fabric of the party வந்து டிஃபர்ஸுங்க. அதிமுகங்கிற கட்சி வரும்போது அந்த கட்சி வந்து கலைஞர் அவர்களை எதிர்த்து தொடங்கப்பட்ட கட்சி தான். இன்னும் சொல்லப்போனால் கலைஞர் எம்ஜிஆருங்கிற அந்த இருவரும் தலைவர்களுக்கு இடையே ஏற்பட்ட ஏதோ ஒரு வகையான கருத்து முரண்பாடு, பிணக்கு, அரசியல் பிணக்கு. மற்றபடி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, சித்தாந்த ரீதியாக பெரிய வித்தியாசம் கிடையாது. அன்றைய காலகட்டத்திலே கடவுள் மறுப்பு கொள்கை கைவிடப்பட்டு விட்டது. அதிமுக கடவுள் மறுப்பை பற்றி எந்த காலத்திலையும் பேசல. மற்றபடி எல்லா கொள்கைகளும் எல்லா நடைமுறைகளும் ஒண்ணுதான் ரெண்டு கட்சிக்கும். அப்ப ரெண்டு தலைவர்கள் அப்படிங்கிறத தாண்டி அதுல வேற ஒண்ணும் இல்லை. ஒரு தலைவர் வந்து அண்ணாவால் அடையாளம் காட்டப்பட்டாரா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. கலைஞர் வந்து 5 தலைவர்களில் ஒருவர் தான். அண்ணாவால் அடையாளம் காட்டப்பட்ட தலைவருங்கிறது முதல் கட்டமா நாவலர், அடுத்த கட்டமா வந்து அண்ணாவே சம்பத்து நினைக்கிறார். சம்பத்தை தான் அவர் நிறுத்த விரும்பினாரு. எதிர்ப்பு போட்டி வேட்பாளர் வந்துச்சு. அப்புறம் வந்து அவர் அண்ணாவே தலைமை பொறுப்புக்கு வந்துட்டாரு. ஸோ 67 வரைக்கும் தலைவர் யாருங்கிற கேள்வியெல்லாம் கிடையாது, அடுத்த தலைவர் யாருங்கிற கேள்வி கிடையாது. அதுக்கப்புறம் அண்ணாவின் மரணம். அப்புறம் கலைஞரோட அந்த ஒரு ஈர்ப்பு, அவர் வந்து எம்எல்ஏக்கள் வந்து அவரை விரும்பினாங்க. பல காரணங்களால் வந்து கலைஞர் தலைவராக்கப்பட்டார். ஸோ கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கு இடையில கிளாஷ் வந்துச்சு. 72ல அதிமுக பிறக்கும் போது அதிமுகவுக்கு அடுத்த தலைவர் யாரு அப்படிங்கிற அடையாளம் காட்ட வேண்டிய சில அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அது வந்து அதிமுகவோட மைனஸ் பாயிண்ட் தான். அப்போ எம்ஜிஆர் காலத்துல உண்மையாவே அடுத்த தலைவராக யாரை கொண்டு வந்திருக்கலாம்னு யோசிச்சு பாருங்க. இல்ல ஜெயலலிதா காலத்துல அடுத்த தலைவராக யாரை கொண்டு வந்திருக்கலாம்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த ஸ்லாட்டு வேக்கண்டாவே ஆயிடுச்சு. ஆனா திமுக காலகட்டத்தில் அடுத்த தலைவர் யார்? ஐம்பெரும் தலைவர்கள் பட்டியல் இருந்துச்சு. இன்னும் ஏராளமான தலைவர்கள் பேச்சாற்றல் எழுத்தாற்றல் மிக்கவர்களாக இருந்தார்கள். எனவே ஒரு 10 தலைவர்கள் வந்து அவர்கள் அண்ணாவுக்கு அடுத்த இடத்துல இருந்தாலும் எதிர்கால தலைவர்களாக அடையாளம் காட்டப்பட்டார்கள். 10 தலைவர்களுக்கும் வெவ்வேறு ஆதரவாளர்கள் இருந்திருப்பாங்க. அது வந்து திமுகவுக்கான அட்வான்டேஜ். அதிமுக.